இன்னைக்கு நம்ம சாப்பாடு சோறு, சாம்பார், கறி, ரசம் எளிமையா கிடைக்குது. ஆனா இதை கண்டுபிடிக்க ஆயிரக்கணக்கான வருடங்கள் எடுத்துச்சு. மனிதர்கள் ஆரம்பத்துல கச்சா காய்கறி, பழம், மாமிசம் மாதிரி சாப்பிட்டாங்க. ஒரு நாள் காட்டில தீ விழுந்து சில மாமிசம் வேகி இருந்துச்சு. அதை சாப்பிட்டவங்க அடடா, இது சுவையா இருக்குன்னு உணர்ந்தாங்க. அதுதான் குக்கிங் டிஸ்கவரி. அடுத்த முயற்சியில அரிசி மாதிரி தானியங்களையும் வேக வைக்க கத்துக்கிட்டாங்க. அதிலிருந்து தான் சோறு வந்தது. சோறுக்கு சைட் டிஷ் வேணும்னு காய்கறி, கீரை, பருப்பு சேர்த்து நீரில் வேக வைத்து, உப்பு போட்டு மசாலா சேர்த்தப்போ தான் சாம்பார், கறி, ரசம் தோன்றின. இதெல்லாம் ஒரே நாள்ல கிடைக்கல. ஆயிரக்கணக்கான வருட ரிசர்ச்சு, ட்ரையல் அண்ட் எரர் தான் நம்ம கிச்சன்ல உள்ள ஒவ்வொரு டிஷ்க்கும் அடிப்படை. நம்ம சாப்பாடுன்பது ஃபுட் மட்டும் இல்லை, கல்ச்சர், ஹிஸ்டரி, சயின்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வந்த ஒரு பொக்கிஷம்.